நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா நம்ம Tiruppur collector office, court, Tamil Nadu theatre இந்த மாதிரி எல்லாம் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே வந்துடும். ஏன்னா இது கலெக்டர் ஆஃபீஸுக்கும் எல்ஆர்ஜி காலேஜ் இந்த மாதிரி இந்த இடத்த சுற்றிலையும் மெயின் ஏரியாக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஓட்டு வீடு இருக்குது. ஆனால் அந்த ஓட்டு வீடு பழைய பில்டிங் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு என்ன காஸ்ட்டோ அது மட்டும் தான் கேட்குறாங்க. மொத்தம் 2.5 சென்ட் அளவுள்ள இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சென்ட் 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசும்போது இன்னும் கொஞ்சம் கூட குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரியான இடம். இப்போ அந்த பக்கம் வந்து கலெக்டர் ஆஃபீஸு, நம்ம கோர்ட்டு இதெல்லாம் வந்ததுனால நிறையா வக்கீல் ஆஃபீஸுக்கு போடுறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க, இடம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் கண்டிப்பாக சூட் ஆகும். ஏன்னா தமிழ்நாடு தேட்டருக்கு நேர் பேக் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 2073.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.